வழக்கிற்கு தேவையான முக்கியமான ஆதாரங்களை கண்டெடுக்கவும் சாட்சியங்களை கொண்டு வரவும் காவல்துறையினருக்கு மேலும் கால அவகாசம் வேண்டும் என்று கோரிக்கையிடுகிறார்கள் your honour. அதனால் விசாரணைக்கு கால நீடிப்பு வழங்கும் வகையில் இந்த வழக்கை மேலும் சில மாதங்களுக்கு ஒத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் your honour.
இந்த வழக்கை அடுத்த மாதம் இருபதாம் தேதிக்கு ஒத்திவைக்கிறேன். குற்றம் சாட்டப்பட்ட உமாமகேஸ்வரி தரப்பில் ஜாமீன் மனு ஒன்று அளிக்கப்பட்டிருக்கிறது. Mister Parasuraman,
Your honour, Uma Maheswari அவர்கள் பெரிய பதவியில் இருப்பவர் மட்டுமல்ல, தன் பொறுப்பை உணர்ந்தவரும் கூட. இப்போது வரைக்கும் இந்த வழக்கில் அவர் காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அவருக்கு ஜாமீன் வழங்க இந்த நீதிமன்றத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
அரசு தரப்பினருக்கு இதில் மறுப்பு இருக்கிறதா?
Your honour, எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் தன் வாயாலேயே குற்றம் சாட்டப்பட்ட உமா மகேஸ்வரி அவர்கள் மிகப்பெரிய பதவியில் இருப்பவர் என்று சொன்னார். அப்படி அதிகாரத்தின் உச்சியில் இருக்கும் ஒருவருக்கு ஜாமீன் வழங்கினால் அவர் தன் பதவியை துஷ்பிரயோகப்படுத்தி இந்த வழக்கின் சாட்சியங்களையும் ஆதாரங்களையும் கலைத்துவிட நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே வழக்கு முடிந்து தீர்ப்பு வரும் வரை திருமதி உமா மகேஸ்வரியை காவல்துறையின் காவலில் வைக்க உத்தரவிடும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த இருபது வருஷத்துல கிடைக்காத ஆதாரங்களை இவங்க அழிச்சிருவாங்கன்னு சொல்றது இந்த கோர்ட் ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. நினைத்திருந்தால் இத்தனை வருடத்தில் அதை அவர்கள் அழித்திருக்கலாம். இந்த காரணத்தை மனதில் கொண்டு அரசாங்கத்திற்கு இதுவரை திருமதி உமா மகேஸ்வரி பணியாற்றிய விதத்தை அங்கீகரிக்கும் வகையிலும் அவருக்கு ஜாமீன் வழங்க இந்த கோர்ட் உத்தரவிடுகிறது. பிணை பணமாக ரூபாய் ஐந்து லட்சத்தை இன்னும் இரண்டு தினங்களில் இந்த கோர்ட்டிற்கு செலுத்த வேண்டும். மேலும் வழக்கு விசாரணை முடியும் வரை வெளியூருக்கு செல்லக்கூடாது. தினமும் காவல் நிலையத்திற்கு சென்று கையெழுத்திட வேண்டும்.
இந்த கோர்ட் களையலாம்.
Thank you sir.
Sorry madam, எவ்வளோ முயற்சி பண்ணியும் அவங்களோட ஜாமீனை தடுத்து நிறுத்த முடியல.
பரவாயில்ல சார், இது எதிர்பார்த்ததான். கேஸ் இன்னும் நம்ம கையை விட்டு போகல. நிறைய எவிடன்ஸ் இருக்கு. ஆனா அதையெல்லாம் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ஏத்த மாதிரி வலுவானதா மாத்தணும். அடுத்த ஹியரிங்ல பாத்துக்கலாம். கேஸ் நம்ம பக்கம் ஸ்ட்ராங் ஆயிடும்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. நீதி தாமதப்படலாம், ஆனா என்னைக்குமே தோக்காது.
Okay madam.
Sheila கையெழுத்து வாங்கிட்டு வா.
Madam, Okay madam. Madam sign.
என்ன உமா, உனக்கு ஜாமீன் கிடைக்க கூடாதுங்கிறதுல பத்ரா ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்தா பாத்தியா? அதையும் மீறி நான் ஜாமீன் வாங்கிட்டேன். இந்தா அதோட பேப்பர்ஸ். மறக்காம டெய்லி ஸ்டேஷனுக்கு போய் கையெழுத்து போட்டுரு.
எனக்கு இந்த ஜாமீன் முக்கியம் இல்ல. நீங்க இந்த கேஸ உடைச்சு எனக்கும் கீதா மரணத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணணும்.
நான் காசி விஸ்வநாதன் சாருக்கு எவ்வளவு கடமைப்பட்டிருக்கேன் தெரியுமா? நான் இது கூட செய்யலைன்னா எப்படி? ஹியரிங் வரட்டும், இந்த கேஸை உடைச்சி இந்த பரசுராமன் யாருங்கிறத நான் இந்த கோர்ட்டுக்கு காட்டுறேன். அது வரைக்கும் பத்ரா வேற எதுவும் வில்லங்கம் பண்ணாம நீ பாத்துக்கணும்.
அத நான் பாத்துக்கிறேன். எலி பூனையோட வீட்டுல தானே இருக்க போகுது.
உமா மகேஸ்வரி, எங்க உனக்கு ஜாமீன் கிடைக்காம பத்ரா பண்ணிடுவாளோன்னு நான் பயந்தம்மா. ஆனா நீ மறுபடி வீட்டுக்கு திரும்ப வந்ததுதான் எனக்கு உயிரை திரும்ப வந்த மாதிரி இருக்குமா. படுக்கையில விழுந்து கிடந்த எனக்கு இப்பதான் புது தெம்பே வந்திருக்குமா. இனிமே அவ உன்னை எதுவுமே பண்ண முடியாதுமா. அப்பா நான் உனக்கு இருக்கம்மா, நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத.
அப்பா, நீங்க பதட்டப்படாம இருங்க. அதான் நான் வந்துட்டேன்ல.
இல்லக்கா, நீங்க ஜாமீன்ல வெளியில வந்ததுல சந்தோஷம்தான். ஆனா அந்த பத்ராவை சும்மா விடக்கூடாது. நீங்க இன்னைக்கு வெளியில வந்துட்டதால உங்க மேல போட்ட பொய் கேஸ் மறைஞ்சிருமா? இல்லையே. அன்னைக்கு ஊரே பார்க்க உங்களை கைது பண்ணி கூட்டிட்டு போனாலே அதை தான் மறந்துடுவோமா? செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இத்தனை நாளா அவ பாட்டுக்கு ஜாலியா அந்த வீட்டுக்கு வந்துட்டு போய்கிட்டு இருக்கா. நீங்க ஜாமீன்ல வெளியில வர்றதுக்காகத்தான் நான் இத்தனை நாள் பொறுமையா காத்துக்கிட்டு இருந்தேன்க்கா. அவளை இந்த வீட்டுல இருந்து வெளியில அனுப்பணும். அவ செஞ்ச துரோகத்தை நீங்க மன்னிக்கவே கூடாது. ஆனா ஒரு விஷயம்க்கா, பத்ராக்கு நீங்க ஏன் இவ்வளவு இடம் கொடுக்குறீங்கன்னு தான் எனக்கு புரியவே இல்லை. நான் என் மனசுல தோன்றதை சொல்லிடுறேன். அவ இதுவரை நமக்கு செஞ்சது எல்லாமே வெறும் ட்ரெய்லர் தான். ஆனா இனிமேதான் அவ ஏதோ பெருசா செய்ய போறா. நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க.
என்னத்த சொல்ல, யானை தான் தலையில தானே மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. பாவம் நீங்க, நம்ம குடும்பத்துக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத அவளை போய் தேடி கண்டுபிடிச்சு நம்ம கார்த்திக்கு கட்டி வச்சிங்க. அவ உங்க தலையிலேயே கைய வச்சிட்டா.
அக்கா வந்துட்டாக்கா. அவ ஜீப் சத்தம் தான் அது.
நீங்க எல்லாரும் உள்ள போங்க, எனக்கு பத்ராவோட கொஞ்சம் பேசணும்.
வா போலாம்.
இந்த யூனிஃபார்ம் தர தைரியத்துல தானே இதெல்லாம் நீ செய்யற? ஒரு இன்ஸ்பெக்டருக்கே இவ்ளோ இருக்குன்னா ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அதுவும் டெல்லியில அதிகாரத்தோட உச்சத்துல இருக்கிற ஒரு ஜாயிண்ட் செக்ரட்டரி, எனக்கு எவ்ளோ இருக்கும்?
நான் உங்க பதவியை பார்த்து பயப்படுறவளா இருந்திருந்தா உங்களை நான் கைது பண்ணிருக்கவே மாட்டேன். இப்போ இந்த கேஸ்னால உங்களை அந்த பதவியில இருந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப போயா பயப்பட போறேன்?
ம், உன்னோட இந்த தைரியம் அதுதான் உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஆனா அத நீ என்கிட்டயே காட்டுற பாரு, அதுதான் சிறுபிள்ளைத்தனம். இதோட விளைவுகளை என்னைக்கா இருந்தாலும் நீ ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும்.
என்ன மிரட்டுறீங்களா?
ஒன்னெல்லாம் நான் மிரட்ட தேவையே இல்ல. கண் அசைச்சா போதும், வேலை தானா நடக்கும்.
அதான் எப்படின்னு கீதா கேஸ்லயே பார்த்தேனே.
உனக்கு என்ன தெரியும் கீதாவை பத்தி? இல்ல அந்த கேஸ பத்தி தான் தெரியுமா? இத்து போன ஒரு டைரிய வச்சுக்கிட்டு என்ன சாதிக்க முடியும்னு நினைக்கிற? தென்னவ மாதிரி ஒரு பைத்தியக்காரன் சொன்னதை கேட்டு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே பொதஞ்சு அழுகி அழிஞ்சு போன ஒரு கேஸ தோண்டி எடுத்திருக்கியே, நீ அவனை விட பெரிய பைத்தியக்காரி. இந்த பதவிக்கும் அதிகாரத்துக்கும் வர நான் எவ்வளவு உழைச்சிருக்கேன் தெரியுமா? வெறும் குடும்ப அந்தஸ்து பேரை மட்டும் வச்சு மத்தவங்க மாதிரி ஈஸியா நான் வரல. இது நானா உருவாக்கிக்கிட்ட இடம். அத தென்னவ மாதிரி ஒரு பைத்தியக்காரனும் ஒன்ன மாதிரி ஒரு முட்டாளும் அழிக்க அலோவ் பண்ணுவன்னு நினைச்சியா?
நீங்க தென்னவனையும் என்னையும் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனா அதுக்காக தென்னவன் மேல நீங்க சுமத்தின பழி உண்மையாயிடாது.
ஆமா, இவ்ளோ பெரிய குடும்ப பின்னணி இருந்தும் இந்த இடத்துக்கு நீங்களாதான் வந்தான்னு சொல்லி பெருமைப்படுறீங்களே, அப்போ நீங்க செஞ்ச கொலைய மட்டும் தென்னவன் மாதிரி பாவப்பட்டவங்க மேல போட்டு ஏன் தப்பிச்சீங்க? உங்க அதிகாரத்தை யூஸ் பண்ணி அவர் வாழ்க்கையை அழிச்சதுக்கு பதிலா வழக்க சந்திச்சிருக்க வேண்டியதானே? நீங்க தப்பு செய்யலன்னா கோர்ட்டே உங்களை நிரபராதின்னு சொல்லி விடுவிச்சிருக்குமே. அது மட்டும் முடியலல்ல? ஏன்னா உங்க குடும்பமும் உங்க எதிர்கால வாழ்க்கையும் தான் உங்களுக்கு ஒசத்தி. ஆனா தென்னவனும் கீதாவும் வாழவே லாய்க்கு இல்லாதவங்க, அப்படிதானே? நீங்க வாழ அவங்க தியாகம் பண்ணணும். உங்கள மாதிரி நான் இல்ல. தென்னவன் மாதிரியும் கீதா மாதிரியும் நீதி மறுக்கப்பட்டவங்களுக்கு சரியான நீதி கிடைக்கணுங்கிறது மட்டும்தான் என்னோட நோக்கம். உங்களால நீதிய விலைக்கு வாங்க முடியும். ஆனா தென்னவன் கீதா மாதிரியானவங்களுக்கு நீதி கிடைக்க அவங்க வாழ்க்கைய பணயம் வச்சு போராடணும். இந்த யூனிஃபார்ம் போட்டதே அவங்கள மாதிரியானவங்களுக்கு தான். அவங்களுக்கு நீதி கிடைக்க நான் எதுவும் செய்வேன்.
இந்த ஹீரோயிசம்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு, ஆனா வாழ்க்கைக்கு ஒத்து வராதுமா. சரி, இத்தனையும் பண்ணிட்டு நீ உன் வீட்டுக்கு போயிருந்தா பரவாயில்ல, மறுபடியும் நீ என் வீட்டுக்கு தானே வரணும். அத நினைச்சு பாத்தியா? இந்த வாழ்க்கைய உனக்கு இல்லாம பண்ண எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
எளியவங்களுக்கு உதவ உங்களை மாதிரி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யறவங்கள பகச்சுக்கணும்னா அதுக்கு என்ன விலை கொடுக்க வேண்டியிருக்கும்னு எனக்கு தெரியும்.
ம்.
இதையெல்லாம் யோசிக்காமலையா உங்களை கைது பண்ண நினைச்சீங்க? நீங்க என்ன பண்ணாலும் இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கவே முடியாது. நீங்க செஞ்ச தப்புக்கான விலைய நீங்க கொடுத்துதான் ஆகணும். அது வரைக்கும் நான் விட மாட்டேன். அநீதி சில சமயம் ஜெயிக்கும் தான், ஆனா நீதி நிரந்தரமா தோக்காது. உங்களை தண்டிச்சே தீரும். இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க. இது நான் ஒரு சவாலாவே சொல்றேன். ஒரு நாள் நீங்களே எல்லார் முன்னாடியும் மண்டி போட்டு நீங்க செஞ்ச குற்றத்தை ஒத்துக்கிட்டு அதுக்கான தண்டனைய குடுங்க குடுங்கன்னு கெஞ்சுற நிலைமை ஏற்படும். அப்படி ஒரு நாள் வரும், வந்தே தீரும்.
வாங்க கார்த்தி, வாங்க. கார்த்தி, ஒரு நிமிஷம். எங்க போறீங்க? உங்க அக்கா ஜெயில இருந்தப்போ உங்களால சொகுசா பெட்ல படுக்க முடியல, போய் தரையில படுத்துக்க போறேன்னு சொன்னீங்க. உங்க கோபம் வருத்தம் எல்லாம் நியாயம் தானே நானும் இது வரைக்கும் பொறுத்துட்டு இருந்தேன். ஆனா இப்போ உங்க அக்கா வீட்டுக்கு வந்துட்டாங்கல்ல, இப்ப எதுக்கு நீங்க வெளியே போய் தரையில படுக்கணும்? அவங்க இப்போ கட்டில்ல தானே படுத்திருப்பாங்க. ஆ, நீங்களும் இங்க வந்து கட்டில்ல படுங்க.
அவங்க போலீஸ் காவல இருந்து வெளியே வந்திருக்காங்களே தவிர வழக்கு இன்னும் நடந்துகிட்டு தானே இருக்கு. அவங்கள ஒரே அடியா ஆயுள் தண்டனை கைதியா ஜெயில அடைக்கணுங்கிறதான உன் ஐடியா? உன் பக்கத்துல என்னால எப்படி படுக்க முடியும்?
கார்த்தி ப்ளீஸ், போலீஸ் கடமையை தான் நான் செய்யறேன். அதுக்காக உங்க அக்கா குற்றமற்றவங்கன்னு கோர்ட்ல நிரூபிக்கிற கடமைய லாயர் செய்ய போறாங்க. ஆனா நமக்குன்னு ஒரு குடும்ப கடமை இருக்குல்ல, அத நாம சேர்ந்து தானே செய்யணும்.
குடும்ப கடமை பத்தி நீ பேசுறியா? நமக்கு கல்யாணம் நடந்த அன்னைக்கு அந்த எண்ணம் எங்க போச்சு? நீ அன்னைக்கு குடும்பத்தை பத்தி நினைக்கவே இல்லையே, கடமை மட்டும் தானே நினைச்ச. எங்க அக்கா தாலி எடுத்து கொடுத்துதான் நம்ம கல்யாணமே நடந்துச்ச. ஆனா அடுத்த நிமிஷமே நீ எங்க அக்கா கையில விலங்கு மாட்டிட்டியே.
சாகுற வரைக்கும் அதனால மறக்க முடியாது பத்ரா.
கார்த்தி, நான் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் கல்யாண மண்டபத்திலேயே வச்சு அரெஸ்ட் பண்ண வேண்டியதா போச்சு. ஆனா அதுக்கப்புறம் நான் எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தேன்னு நினைக்கிறீங்க? இந்த வீட்ல எந்த மரியாதையும் கிடைக்காதுன்னு எனக்கு தெரியாதா? நீங்க எல்லாரும் என் மேல கோவமா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாதா? இருந்தாலும் நான் எதுக்காக வந்தேன்? உங்களுக்காக தான் கார்த்தி, உங்களுக்காக மட்டும்தான். இத்தனை அவமானங்களையும் சகிச்சுக்கிட்டு தினம் தினம் நான் இந்த வீட்டுக்கு வந்து போறது எல்லாமே உங்க மேல வச்சிருக்கிற அன்புனாலதான். அது உங்களுக்கு புரியலையா கார்த்தி? இல்ல புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? கார்த்தி, நான் இந்த ரூம்குள்ள முதல் முறையா வந்தது, நம்ம பேசினது, ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டது, காலம் பூரா சேர்ந்து வாழலான்னு முடிவு பண்ணதெல்லாம் அப்படி அப்படியே ஒவ்வொரு கணமும் பசுமையா என் கனவுல இருக்கு. ஆனா இப்போ இதே ரூம்ல நாம சேர்ந்து வாழ முடியாம, மனசை விட்டு பேசிக்க முடியாம போயிடுச்சு. இது எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம் தெரியுமா? எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா? அவ்வளவு அன்பை என்கிட்ட காட்டினீங்களே கார்த்தி, இப்போ அதெல்லாம் என்னாச்சு? அந்த காதல் எங்க போச்சு?
அந்த காதல் எங்கேயும் போகல. ஆனா அதே சமயத்துல எனக்கு என் அக்கா மேல இருக்கிற பாசமும் என் உயிர் இருக்கிற வர மாறாத. அது நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.